Armstrong அவருடைய வழக்குல இப்ப nelson அவருடைய மனைவி கிட்டையும் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வழக்குக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம், எப்படி இவங்களுடைய பெயர் வந்துச்சு அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவரா இருந்தவர் தான் armstrong. கடந்த 5ஆம் தேதி சென்னை பெரம்பூர்ல கொடூரமா உயிரிழந்த சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். இந்த வழக்குல தீவிர விசாரணை போயிட்டு இருக்கு. பழிக்கு பழி வாங்கினதுனாலதான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னே சொல்லியிருந்தாங்க. ஆற்காடு சுரேஷ் அவரோட கொலைக்கு பழி வாங்கதான் இப்படி திட்டமிட்டு இந்த செயலை செய்ததா வாக்குமூலமெல்லாம் கொடுத்திருந்தது எல்லாருக்கும் தெரியும். இந்த வழக்குல நிறைய விசாரணைகள் போயிட்டு இருக்கு. போலீசாரும் சமீபத்துல நிறைய பேரை கைது பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம இதுல பல திருப்பங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்குல வேலூர் சிறையில இருக்க ரவுடி நாகேந்திரனை போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. இந்த கொலை வழக்குல 23 பேர் இதுவரைக்கும் கைது பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில ஆம்ஸ்ட்ராங்க கொலை செய்ய திட்டம் தீட்டினதுல ஆற்காடு சுரேஷோட மனைவி பொற்கொடி அவங்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா தகவல் வெளியாச்சு. ஆந்திராவில உறவினர் வீட்டுல பொற்கொடி அவங்க பதுங்கி இருந்த நிலையில போலீசார் பிடிக்கிறதுக்காக விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப armstrong கொலையில தொடர்பு இருக்கிறது தெரிய வந்திருக்கு. ஆற்காடு சுரேஷோட மனைவி பொற்கொடி 24வது நபரா கைது செய்யப்பட்டு சென்னை எழும்பூர் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தப்பட்டிருக்காங்க. செப்டம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்றம் காவல்ல வைக்க எழும்பூர் நீதிமன்றமும் உத்தரவிட்டிருக்காங்க. இப்படி இருக்க நிலையில இந்த வழக்குல இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. அதாவது இயக்குனர் nelson அவருடைய மனைவி இவங்க கிட்டையும் தனிப்படை காவல்துறையினர் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த வழக்குல தேடப்படும் ரவுடி சம்போ செந்திலோட கூட்டாளி மொட்டை கிருஷ்ணன் வெளிநாட்டுக்கு குடும்பத்தோட தப்பி போயிருக்காரு. அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்களா அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில தான் nelson அவருடைய மனைவி கிட்ட போலீசார் விசாரணை நடத்தியிருக்காங்க. அடுத்ததா nelson அவர்கிட்டையும் விசாரணை நடத்த திட்டமிட்டு இருக்கிறதாகவும் இந்த தகவல் வெளியாகிருக்கு. இதை பார்த்து நிறைய பேர் இவங்களுக்கும் இதுக்கும் என்னங்க சம்பந்தம், என்ன ஆச்சு அப்படின்னு பதறிப்போய் இதை பத்தி கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்ப வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்களாம். இந்த வழக்குல இன்னும் நிறைய பேர் வந்து கைது செய்ய வாய்ப்பு இருக்கு, இன்னும் நிறைய பேருடைய பெயர் அடிபட்டு இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சோ என்ன நடக்க போகுது, என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.